மாடு கயிறு வாங்கலாம். அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளமேக்கி ரமேஷ் கண்ணன் அவரது காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட திருவாத ஊருக்கு அருகாமையில் உள்ள டி கோவில்பட்டி ஐயனார் துணையோ சந்தோஷ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அழைப்புதலை ஏற்று வருகை தந்திருக்கின்ற சோலார் பிளான்டினுடைய உரிமையாளர் கோவை மாநகரைச் சேர்ந்த அன்பு சகோதரர் அருணாச்சலம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளமேக்கி ரமேஷ் கண்ணன் அவரது ஆட்ட நாயகன் அன்பு காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் திருவாத ஊருக்கு அருகாமையில் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோ சந்தோஷ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடிவாசல் புகழ் கரண்ட் காலை துணையோ எஸ் எம் பி நண்பரை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீர சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. அழைப்பதில் ஏற்று வருகை தந்திருக்கின்ற அன்பு அக்கா உமேகா திலகவதி கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக அழைப்பதில் ஏற்று வருகை தந்திருக்கின்ற அன்பு அக்கா உமேகா திலகவதி கண்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே களத்தை தற்சமயத்திலே களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளமேக்கி ரமேஷ் கண்ணன் அவரது ஆட்ட நாயகன் அன்பு காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகர். அந்த பாண்டிய மன்னனின் புகழை நிலை நாட்டிட திருவாத ஊருக்கு அருகாமையில் உள்ள டி கோவில் பட்டி ஐயனார் துணையோ சந்தோஷ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களின் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துமணி சந்திரா குடும்பத்தினரை விழா கமிட்டியின் சார்பாகவும் நாங்கள் சார்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பழவிழி ஓட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துட்டிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது வெல்வது யார், வெல்ல போ யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோட்டை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டின் உரிமையாளர்களை, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேனி சிறப்பு பரிசிலே வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோட்டை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தேன வருவதற்கு சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோட்டை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனினுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. மானாகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற கோமாளிப்பட்டி அழகர் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு விழா குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களம் பதிப்பதற்காக வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியடிகள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட்ட மஞ்சி விரட்டாம். மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. மானாகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற அழைப்பதில் ஏற்று வருகை தந்திருக்கின்ற உமேகா திலகவதி கண்ணன் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா இல்லை ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை தெற்கு மா தெற்கு ஒன்றியத்துடைய செயலாளர் ஜெயராமன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் திராவிட முன்னேற்ற கழக மானாகுடி கிளை கழகத்தின் சார்பாகவும் வருக அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை தெற்கு ஒன்றியத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அருமையண்ணன் ஜெயராம் அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கழக தோழர்களையும் மானாகுடி கிளை கழகத்தின் சார்பாகவும் மானாகுடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் வருக வருக அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வடமஞ்சு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மற்றும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு கே ஆர் பெரிய கருப்பன் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் முப்பெரும் விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் மதிப்பிற்கும் ஒன்றிய செயலாளர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்கும் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஜெயராமன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளமேக்கி ரமேஷ் கண்ணன் அவர் ஆட்ட நாயகன் அன்பு காளை. அந்த காளையினை அடக்கிய தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவ சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை இண்டிவிஜுவல் யாரும் உட்கார்ந்துடக்கூடாது, கவனம் எடுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் வாழ ஒரு ஆளு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியா மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக அழைப்பதில் ஏற்று வருகை தந்திருக்கின்ற கண்ணாயிருப்பு இளைய ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் அழகு சுந்தரம் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மாவட்ட பிரதிநிதி மனோ மனோ சாமிநாதன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அழைப்பதிலேட்டு வருகை தந்திருக்கின்ற புதுப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகி முத்துக்குமார் அவருடைய விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஆனா இந்த பிரைஸ் கொடுத்து விடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த டீம் கொஞ்சம் கண்ணாயிருப்பு கொஞ்சம் ஓரமா வந்துருங்க, கொஞ்சம் ஓரமா வந்துருங்கண்ணே.
ஓரமா வந்துருங்கண்ணே. இதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு நாயத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம்
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்து கொண்டிருந்த அருமை அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் ஜெயராமன் அவர்களுக்கு மானாகுடி கிளை கழகத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அழைப்பதில் ஏற்று வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை லட்சுமி மெடிக்கல்ஸ் உரிமையாளர் பாபு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஸ்டேஜுக்கு முன்னாடி ஓரமா வந்துருங்கண்ணே, இல்லைன்னா உட்காந்துருங்க.
அவர்களுடன் இணைந்து வருகை அனைத்து கழக முன்னோடிகளுக்கும் மானாகுடி கிளை கழகத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நாயத்தான் பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை வாடிவாசல் பக்கத்துல வந்துருங்க. முடிகண்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் கே எம் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலில் தயார் நிலையில் இருக்குமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டு. அப்போ உள்ள உட்காரக்கூடாது, எந்திரிச்சுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபுடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா? அப்போ இண்டிவிஜுவலா உட்கார கூடாது, எந்திரிச்சுங்க. அடுத்து தவறு பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திட.